Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கை வந்த வெளிநாட்டு பெண் பரிதாபமான முறையில் மரணம். முதலீடுகளை பில்லியன்களில் கொண்டு வருவோம், அரசாங்கத்துக்கு அர்ச்சுனாவின் பகிரங்க சவால். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை, வெளியாகியுள்ள செவ்வந்தியின் புதிய புகைப்படங்கள். ஆரம்பமாகியுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர். தொடரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கேள்வி எழுப்பிய சஜித். கனேமுல்ல சஞ்சீவ கொலை, நாடாளுமன்றில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஆரையம்பதியில் வாள்வெட்டு தாக்குதல், கைதானவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. சுற்றுலாவுக்காக இலங்கை வந்த 25 வயதான வெளிநாட்டு யுவதி ஒருவர் பொல்கொட பெந்தோட்டை கடற்பரப்பில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் ஜோர்தான் நாட்டை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் அலையினால் அடித்துச் செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்திருக்கின்றது. சுற்றி இருந்தவர்களால் கரைக்கு கொண்டுவரப்பட்டவர் பெந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்துக்குள் வழங்க தற்பொழுது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் வெளியிட்டுள்ளார். அமைச்சரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டுகளை பெறுவதில் பொதுமக்களின் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர் தனது நன்றியையும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரிய அச்சு இயந்திரங்களை பெற்ற பிறகு யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகங்களில் கடவுச்சீட்டு வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் என்றும் ஆனந்த விஜயபால தகவல் வெளியிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் நாட்டுக்கு பில்லியன் கணக்கான முதலீடுகளை நாம் கொண்டு வருவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், மொத்த மூலதன செலவில் வடக்கு கிழக்கிற்கு ஒதுக்கப்பட்ட நிதி 0.1% மட்டுமே ஆகும். இது அனுர அரசாங்கம் தமிழர்களுக்கு போட்ட பிச்சையாக கருதப்படுகிறது. 45,000 தமிழர்களை கொன்றுவிட்டு இதுவே எங்களுக்கு போடும் பிச்சையாகும். இதேவேளை சுகாதாரத்துறையில் வடக்கிற்கு 0.6 வீதமும் கிழக்கிற்கு 0.8 வீதமும் ஒதுக்கியுள்ளீர்கள். முடிந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள். பில்லியன் கணக்கான பணத்தை நாம் நாட்டுக்குள் கொண்டு வருகின்றோம். நான் இந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் மீது மிகுந்த எதிர்பார்ப்பு வைத்திருந்தேன். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது என தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த கூட்டமானது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜோர் குளோபர் தலைமையில் நடைபெறுகின்றது. கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் உரையாற்றிய ஜோர் குளோபர் தனி மனித அடிப்படை சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு சர்வதேச சட்டத்தையும் நடைமுறையையும் நினைவுபடுத்தியிருந்தார். கடந்த 80 வருட காலமாக மனித உரிமைகளை நிலைநாட்டும் செயல்பாட்டை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகளுக்கு எதிரான செயல்பாடுகள் உலகளாவிய ரீதியில் அதிகரித்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜோர் குளோபர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஆரையம்பதி மகாவித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 4 பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்றைய தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய இரு சந்தேக நபர்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரையம்பதி மகாவித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் சம்பவ தினமான கடந்த வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மின்னொளியில் இளைஞர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு வாள்களுடன் நுழைந்த குழு விளையாடிக் கொண்டிருந்த சிலர் மீது துரத்தி துரத்தி வாளால் வெட்டி தாக்குதல் நடத்தியதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த தாக்குதலை மேற்கொண்ட குழுவினர் தப்பியோடி தலைமறைவாகிய நிலையில் நேற்று இரவு 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தொடர்ந்து பதிவாகும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பிரச்சினையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சினை அல்ல என ஜனாதிபதி கூறுவது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளதோடு இது தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பிரச்சினையாக அமைந்திருந்தது. எனினும் அது ஒரு பிரச்சினை அல்ல என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தினுள் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்புக்கு கிடைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்களில் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருந்தும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டுள்ளமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்ற பின்னர் அது குறித்து நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
අංශයේ වාර්තාව. ඒ බුද්ධි අංශයේ වාර්තාව ඇත්ත වශයෙන්ම මේ ආරක්ෂක අංශවලට, නීති හා සාමය අංශවලට ලැබිලා තිබුණා. ඉතින් අපිට කියවුණා මේ සභාවේදී මේ ප්‍රහාරය එල්ල කරන්නට ගියේ ගම්පහ ප්‍රදේශයේ කියලා. නමුත් ඇත්ත වශයෙන්ම මේක බරපතල ප්‍රශ්නයක්. මේ ජාතික ආරක්ෂාව පිළිබඳව තොරතුරු ලැබී තිබියදීත්, වර්ණ ඡායාරූපයකුත් සමග ඒ වාර්තාවක් ලැබී තිබියදීත් මේ වගේ ආරක්ෂක බිඳ වැටීමක් පිළිබඳව මං හිතන්නේ පැහැදිලි විස්තරයක් රටටත් අවශ්‍යයි, මේ සභාවටත් අවශ්‍යයි. ඒ නිසා විශේෂයෙන්ම ජාතික ආරක්ෂාවට මේ මංකොල්ලකාරී මැරකල්ලි මේ ම්ලේච්ඡ මිනීමරුවන්ගේ මේ ක්‍රියාදාමය ඇත්ත වශයෙන්ම මේක ප්‍රශ්නයක්. මේකට පැහැදිලි විග්‍රහයක් විස්තරයක් ලබා දෙන්න. ඒ වගේම මේ බුද්ධ්‍යංශ තොරතුරු ලැබුණාම ඒ පිළිබඳව මීට වඩා විධිමත් වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කිරීම අත්‍යවශ්‍යයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதித்துறையைச் சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் மற்றும் அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், பாதுகாப்பு படைகள் மற்றும் போலீஸ் உடன் தொடர்புடைய சிலரை நாங்கள் ஏற்கனவே கைது செய்திருக்கின்றோம். அரசாங்கம் இந்த சம்பவத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ளவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்ற பின் அது குறித்து நடவடிக்கைகளை எடுக்க முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது.
වැඩ කරන නැත්නම් ආරක්ෂක අංශවල සම්බන්ධ අය පවා අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා, ප්‍රශ්න කරගෙන යනවා. ඒ වගේම තවත් අධිකරණයට සම්බන්ධ තවත් කීප දෙනෙකුගෙන් ප්‍රශ්න කරන්න නියමිත වෙලත් තියෙනවා. ඒ නිසා ඒකට අදාළ තොරතුරු විටින් විට අවශ්‍ය ප්‍රමාණයට පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරනවා. වැඩිමනත් තොරතුරු අවශ්‍ය නම් 28 වෙනිදා ආරක්ෂක අමාත්‍යාංශය සහ මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශය වැය ශීර්ෂය පැවැත්වෙනවා. එතනදිත් අපි විමර්ශනවලට බාධා නොවන තොරතුරු මේ සභාවට ඉදිරිපත් කරන්නම්. ඒ නිසා විමර්ශන ගැන විශ්වාස කරන්න. ඒකට අදාළ කරන සියලු පුද්ගලයන් අත්අඩංගු ගැනීම සහ ඒ පරීක්ෂණ කටයුතු සිදු වෙන බව මේ වෙලාවේ මම කියන්න කැමතියි.
படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபரின் மற்றொரு புகைப்பட தொகுப்பு ஊடகங்களுக்கு வெளியாகியுள்ளது. இதேவேளை குறித்த சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என போலீசாருக்கு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிரடி படையினர் சந்தேக நபரான மத்துகம பிரதேசம் உட்பட பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த சந்தேக நபரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை கோரி போலீசார் இந்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். 99 58 92 48 0 வி தேசிய அடையாள அட்டை எண்ணை கொண்ட 25 வயதான பிங்குர தேவகி இசாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபர் 243/1 நீர்கொழும்பு வீதி ஜாயா மாவத்தை கட்டுவெல்லேகமவில் 25 வருடங்களாக வசிப்பவர் என தெரிய வந்திருக்கின்றது. சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்காக விசாரணை அதிகாரிகள் அவரது பல சமீபத்திய புகைப்படங்களை கண்டறிந்துள்ளனர். அதன்படி குறித்த கொலை தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. மேற்கண்ட பெண் சந்தேக நபர் தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் பின்வரும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு குற்றவியல் பிரிவின் பணிப்பாளர் 071 85 91 727 அல்லது கொழும்பு குற்றவியல் பிரிவு பொறுப்பதிகாரி 071 89 17 35 சந்தேக நபர் பற்றிய தகவல்களை வழங்குபவர்களுக்கு போலீஸ் வெகுமதி நிதியிலிருந்து பணப்பரிசு வழங்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முடிவு செய்திருக்கின்றார். அத்துடன் தகவல்களை வழங்குபவர்களின் இரகசிய தன்மையை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் போலீசார் உறுதியளித்திருக்கின்றனர். போதைப்பொருள் கடத்தலின் கும்பலின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கமாண்டோ சமிந்து உட்பட 8 சந்தேக நபர்களை போலீசார் இதுவரை கைது செய்திருக்கின்றனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலை சம்பவம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகி உள்ளதுடன் கொலைக்கு மூளையாக கருதப்படும் 25 வயதுடைய இசாரா செவ்வந்தி பற்றிய பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. மேலும் சந்தேகத்திற்கிடமான பெண் பதுங்கியிருப்பதாக சந்தேகிக்கப்படும் தெஹிவளை பகுதியிலுள்ள விடுதி ஒன்றில் நேற்று விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்டுள்ளனர். மேலும் அவர் மத்துகம பிரதேசத்தில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறியமைக்கான ஆதாரங்கள் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி கிடைக்கப்பெறவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.